வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி பல்லடம் ரோடு கோட்டாம்பட்டி. பாருங்கள், இதாங்க புள்ள பொள்ளாச்சி. பொள்ளாச்சியிலேருந்து பல்லடம் செல்லும் வழியில் உள்ள கோட்டாம்பட்டி. பாருங்கள், ஆப்போசிட் ஒரு பிரபலமான பள்ளிக்கூடம் இருக்குது பாருங்கள். இது பார்த்து கொண்டிருப்பது கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி கோட்டாம்பட்டி. இது வந்து பல்லடம் சாலை. பொள்ளாச்சியிலேருந்து பல்லடம் வந்து சுமார் ஐம்பது கிலோமீட்டர். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி. இதாங்க பொள்ளாச்சி. பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வரும் வருகிற ரோடு பல்லடம் திருப்பூர் செல்லும் சாலை. பாருங்கள், ட்ரெண்ட்ஸ் துணிக்கடை, கலர்ஸ் துணிக்கடை எல்லாம் இருக்குதுங்க. இந்த ரோட்டில் தான் அருண் ஹாஸ்பிட்டல் இருக்குது. இதாங்க இந்த ரோடு தாங்க ஆனைமலை மாசாணியம்மன் கோயில் சொல்லக்கூடிய மீன்கடை ரோடு. இது வந்து மார்க்கெட் ஏரியா. இதாங்க மார்க்கெட் ஏரியா, பொள்ளாச்சி, கோயம்புத்தூர் மாவட்டம்.